இந்த மாதிரி கோமியத்தை பார்க்கறது, சாணி வந்து கழிச்சலாக போடும் இல்லைங்களா, அந்த மாதிரி கழிச்சலாக போட்டுச்சுன்னா ஏதாவது செரிமான கோளாறாக இருக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம பார்த்துக்கணும். அதே மாதிரி கண்ணு
ம்
வளர்த்தாலும் ஒரு தரமான பொருள் வந்து வளர்த்தோன்ற ஒரு திருப்தி இருக்குண்ணே.
சரி, எவ்வளோ விலைங்க?
35 ரூபாய் சொல்கிறோண்ணே.
35.
திங்கக்கிழமை அன்னைக்கு வாங்க, கரெக்டாக இருக்கணும். இந்த மாதிரி நான் பார்த்து எடுத்துகிட்டு வர சொல்லிடுறேண்ணே. ஏன்னா பல்லு மேலே கேட்டால் மட்டும்தானே எடுக்கிறோம். காரணம் என்ன,
ஏற்கனவே மாடு வாங்கினதா சொன்னீங்க. என்ன எவ்வளோ விலையில் வாங்கினீங்க?
அப்போ நான் 47,000த்துக்கு மாடு வாங்கினேண்ணா.
எத்தனை லிட்டர் பால் கறக்குன்னு சொன்னாங்க?
அது வந்து ஒரு 10 லிட்டர் சொன்னாருண்ணா.
ஒரு நாளைக்கு?
ஆமாண்ணா, 10 லிட்டர் தாண்டி தான் கறந்துச்சுண்ணா.
சரிங்க, ஒரு நாளைக்கு சொல்கிறீங்களா?
ஒரு நாளைக்கு ஒரு 7 லிட்டர் இருந்தது சராசரியாக வந்துடும்ண்ணே.
சரிங்கண்ணே.
இவங்களுக்கு வந்து விலை வந்து பார்த்தீங்கன்னா 47 ரூபா சொல்கிறோண்ணே.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணே.
அண்ணா, நம்ம தொடர்ந்து நம்முடைய பண்ணைகளை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய தகவல்கள் வந்து மக்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. பாண்டியன் cattle farm thirukkovilur இல்லைங்களாண்ணே?
ஆமாங்கண்ணே.
சரிங்க. இன்றைக்கி நம்ம எத்தனை மாடு விற்பனை பதிவாக பார்க்க போகிறோம்ண்ணே?
இன்றைக்கி ஒரு 10 மாடு பார்க்கலாண்ணே.
10 மாடு பார்க்க போகிறோம். ஸோ மாடுகள் வாங்குறதுக்கு வந்து கஸ்டமர் வந்துட்டு இருக்காங்க இல்லைங்களா?
வந்துட்டுருக்காங்கண்ணே. அண்ணா இங்கே மணலூர்பேட்டைக்கு பக்கத்துலேருந்து வந்திருக்காரு.
ஆ,
அவர் அண்ணா நீங்கள் என்ன ஊர்ண்ணா? அரசூர்லேருந்து வந்திருக்காங்க.
அரசூர்ல வந்திருக்காங்க. ஆ,
நேற்று ஆக்சுவலி ஒரு 15 மாடு இருக்கும்போது தான் உங்ககிட்ட கூப்பிட்டு இருந்ததுண்ணே.
ஆமாம் ஆமாங்க.
நேற்று 5 மாடு கொடுத்தாச்சுங்கண்ணே.
ம் ம் ஆமாண்ணே.
இன்றைக்கி மீதி மாடுகள் இருக்காங்கண்ணே.
ம் ம் சரிங்கண்ணே. ஒரு ஒரு மாடு அப்படியே பார்த்துலாம்ண்ணா, எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு.
பார்த்தலாண்ணா, நம்ம அங்கேருந்து முதல்ல இருந்து ஆரம்பிச்சிக்கலாம்.
ம் சரிங்கண்ணா, கண்டிப்பாண்ணே. அண்ணா, முதல்ல இருக்கிற இந்த மாட்டை பற்றி சொல்லுங்கண்ணே.
ஆனால் இது ஒரு கருப்பு சட்டை மாடுண்ணே.
சரிங்க.
கடைப்பல் புதுவாய் மாடுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாடுங்கண்ணே.
ம் ம் ஆமாங்க. ம் ம்
பால் வந்து ஒரு நாளைக்கு ஒரு 12 லிட்டர் பக்கம் வருவாங்கண்ணே.
சரிங்கண்ணே.
கன்று போட கால அவகாசம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 நாள் இருக்குண்ணே.
ம் ம்
நல்ல குணமான மாடுண்ணே.
சரிங்கண்ணே.
சுழி தவறு எதுவும் கிடையாதுங்க.
ஆஹா.
காம்புக்கான இடைவேளை கரெக்டாக இருக்கும்.
ம் ம்
மேய்ச்சல் முறையில் முழுமையாக மேய்ச்சல் முறையில் இருந்த மாடுங்கண்ணே இது.
சரிங்கண்ணே. ஆஹா.
தண்ணி தொட்டிக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது.
ம்
மாடு நல்லா கொஞ்சம் பெரிய மாடும் கிடையாது, சின்ன மாடும் கிடையாது, ஒரு நார்மலான ஒரு மாடுண்ணே.
ம் சரிங்கண்ணே.
ரொம்ப பால் போடணும்னு சொல்லிட்டு விருப்பப்படுறாங்க இல்லைங்களா, ஒரு நாளைக்கு வந்து நம்ம பால் கறந்து திரும்ப நம்ம வந்து சொசைட்டிக்கு போகணும்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஏற்ற மாடுன்னு.
ம் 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 சரிங்கண்ணே.
ஜெர்சி கலப்பும் இருக்குது, சேர்ந்து இருக்கிறதால பால் கறவை நல்லாவே இருக்குங்க.
ம் சரிங்க சரி.
குணத்தில் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாதுங்க.
மடி குச்சமாக எதுவும் இல்லை இல்லைங்களா?
மடிக்குச்சம்லாம் எதுவுமே கிடையாதுங்க.
ஆஹா
தலையீத்தில் மட்டும்தான் அந்த மாதிரியான தொல்லைகள் இருக்கும். அதுவே நல்லா வளர்த்துட்டா அந்த பிரச்சனை இருக்காதுங்க.
ஆ இப்போ இவங்க எத்தனாவது ஈத்துங்கண்ணே?
இந்த மாட்டுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது ஈத்துனே.
ரெண்டாம் ஈத்து. கண்ணு பொறுத்து.
அதாவது ஈத்து போட்டு ரெண்டாவது ஈத்துனே.
சரி, கண்ணு பொறுத்து எத்தனை நாள் இருக்குன்னு சொன்னீங்க?
இது ஒரு 4 நாள் வரைக்கும் டைம் பிடிக்கணும்.
4 நாள். எவ்வளோ பால் கறப்பாங்க?
12 லிட்டர் வருவாங்கண்ணே.
12 லிட்டர். சரி
இவங்களோட விலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு 53 ரூபா சொல்கிறோண்ணே.
சரிங்க.
விலை அனுசரித்து கொடுத்துக்கலாம்.
53 ரூபா சொல்லி அனுசரித்து கொடுத்துக்கலாம்.
அனுசரித்து கொடுத்துக்கலாம்.
சரிங்க. ஆனால் அடுத்தா இவங்களை பற்றி சொல்கிறேங்கண்ணே.
ஆனால் இது வந்து ஒரு மூணாவது ஈத்து மாடுண்ணே.
சரிங்க.
பால் வந்து ஒரு நாளைக்கு 21 லிட்டர் வருவாங்கண்ணே.
21 லிட்டர் ஒரு நாளைக்கு வராங்க.
ஆமாங்கண்ணே.
ஆஹா.
18 லிட்டர் கேரண்டின்னு வச்சுக்கலாண்ணே. 100 பால் கூட கம்மியாகாதுங்க இதில்.
18 லிட்டர் கேரண்டி கொடுக்குறீங்க. ஆஹா.
மாடு வந்து கன்று போட்டது முந்தா நேற்று போட்டாங்க.
ம் ம்.
கிடேரி கன்று போட்டிருக்காங்க.
சரிங்கண்ணே.
நல்லா ஹெவி சைஸ் கன்றுண்ணே.
ம் ம்.
சிந்து கலப்பு கன்று.
சரிங்க. ஆ.
மாடு நல்லா பெரிய மாடுண்ணே.
ஆஹா.
கறக்கிறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குண்ணே. நல்ல குணம்.
ம் ம். மடிக்குச்சம் ஏதாவது இருக்குங்களா?
எதுவுமே கிடையாதுண்ணே.
ஆஹா.
பூச்சமோ அதுவோ அதுவோ எதுவுமே கிடையாதுண்ணே.
ம் ம்.
நமக்கு கன்றுக்குட்டி அங்கே இருக்கிற ஃபார்மில் அங்கே ஷெட்டில் இருக்கிறதால இங்கேருந்து அங்கே போகணுன்னு பார்க்குறாங்கண்ணே.
ஆமாம் ஆமாண்ணே. கண்ணு போட்டு எத்தனை நாள் இருக்குன்னு சொன்னீங்க?
முந்தா நேற்று தானே போட்டாங்க.
சரிங்க சரி. எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
ஆனால் இவங்களுக்கு வந்து 69 ரூபா சொல்கிறேண்ணே.
69 ரூபா.
ஆமாண்ணே. விலை அனுசரித்து கொடுத்துக்கலாம்.
ஆஹா. அனுசரித்து கொடுத்துக்கலாம். சரிங்க. பல்லு பல்லு என்ன சொன்னீங்க?
பல்லு சேர்ந்துருக்குண்ணே.
பல்லு சேர்ந்துச்சு.
பல்லு சேர்ந்துருக்குண்ணே.
சரி. சுழியெல்லாம் சுத்தம் இல்லைங்களா?
சுழி சுத்தமான மாடுண்ணே.
சரிங்க சரிங்க. சரி, அடுத்த மாடு பார்த்துலாங்க. அண்ணா, அடுத்ததாக ஒரு ஜெர்சி மாடு பிடிச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
நல்ல லட்சணமாக இருக்குங்க. இவங்களை பற்றி சொல்கிறீங்க கொஞ்சம்.
ஆனால் இவங்க வந்து மூணாவது ஈத்துண்ணே.
சரிங்க.
பால் வந்து ஒரு 15 லிட்டர் வரைக்கும் கறவை எடுப்பாங்கண்ணே.
ஒரு நாளைக்கு இல்லைங்களாண்ணே?
ஒரு நாளைக்கு 15 லிட்டர்லேருந்து 16 லிட்டர் வரைக்கும் கறவை வருவாங்கண்ணே.
சரிங்கண்ணே.
நேற்று நைட்டு மணி ஒரு 12:30 மணிக்கு தானே கன்று போட்டாங்க.
ஓஹோ, என்ன கண்ணு போட்டிருக்கேன்?
கிடேரி கன்று போட்டிருக்காங்கண்ணே.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணே. ஆ.
நல்ல வீட்டு வளர்ப்பில் கை வளர்ப்பில் இருந்த மாடு தானே.
சரிங்க.
ஃபேட்டஸ் ஆஃப் நல்லா இருக்குண்ணே. இவங்களது ஃபேட்டஸ் ஆஃப் நல்லாயிருக்கும்.
ம் ம்.
மாடு நல்ல குணம்ண்ணே.
ம்
மேய்ச்சல் முறையில் இருந்து கொண்டு வந்து நம்ம வளர்ந்து தீனி போட்டு நல்லா வளர்த்தாங்கன்னு சொல்லிட்டு சொன்னால் அந்த 15 லிட்டருன்றது கன்ஃபார்மாக வரும்.
ம்.
13 லிட்டர் கேரண்டி வச்சுக்கலாண்ணே.
ஆஹா. சரி. இவங்களோட விலைங்கண்ணே?
காம்பு வந்து நல்ல இடைவேளை இருக்கும்.
ம்.
நல்ல மாடும் வந்து பார்த்திங்கன்னா பெரும் மாடாக இருந்தாலும் உடம்பு விடாதுண்ணே.
சரிங்கண்ணே.
இந்த மாதிரி இருக்கக்கூடிய மாடுகள் உடம்பு விடாதுங்க.
ம் ம்.
நல்ல குணம்.
சரிங்க சரிங்க.
கண்ணுக்கும் எந்த சுழி தவறும் இல்லைண்ணே.
விலை எவ்வளோண்ணே?
இவங்களோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 67 ரூபா சொல்கிறேண்ணே.
சரிங்க.
விலை அனுசரித்து கொடுத்துக்கலாண்ணே.
அனுசரித்து கொடுத்துக்கலாம். சரிங்க. அண்ணா, அடுத்ததாக இன்னொரு ஜெர்சி மாடு நல்லா ஒரு குட்டை மூஞ்சியாக அழகாக லட்சணமாக இருக்காங்க.
ம்.
இவங்களை பற்றி சொல்கிறேங்கண்ணே.
ஆனால் இது ஒரு ரெண்டாவது ஈத்து மாடுண்ணே.
சரிங்க.
பல் சேர்ந்து வருவாங்க.
ம்.
பால் வந்து பார்த்திங்கன்னா 16 லிட்டருண்ணே.
16 லிட்டர்.
16 லிட்டருண்ணே.
சரிங்க
கன்று போட கால அவகாசம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு 4-5 நாள் டைம் பிடிப்பாங்க.
சரிங்கண்ணே.
அதாவது அரைச்சி பூசின மாதிரி மடி.
ம் ம்.
உங்களுக்கு பின் மடி நல்லா தெரியுண்ணே.
சரிங்கண்ணே.
தண்ணி தொட்டிக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது.
ஆஹா.
இவங்க வந்து மேய்ச்சல் முறையில் வளர்க்கலண்ணே.
ஆ.
இவங்க வந்து வீட்டு வளர்ப்பில் தான் வளர்த்த மாடுண்ணே.
ம் ம். சரிங்க.
மாடு நல்ல குணமான மாடுண்ணே.
ம்
தலையீத்து வந்து கிடேரி கன்று போட்டிருந்தாங்க.
ம் ம்.
அந்த கன்று வச்சுக்கிட்டு இந்த மாடு வந்து நமக்கு கொடுத்துட்டாங்கண்ணே.
சரிங்கண்ணே.
இன்னும் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு வாரம் வரைக்கும் கூட டைம் பிடிக்கணும்.
ம் ம்.
மாடு ரொம்ப நல்ல மாடுண்ணே.
ம்.
ஃபேட் எஸ்என்எஃப் வந்து நார்மலாக இருக்கும்.
சரிங்கண்ணே.
ரொம்ப ஹெவியாகவும் இருக்காது, ரொம்ப கம்மியாகவும் வராதுண்ணே.
ம் ம் ம்.
ஃபேட்டஸ் நார்மலாக இருக்கும்.
சரிங்க.
பால் வந்து உங்களுக்கு 14 லிட்டர் உத்தரவாதமாக சொல்லிடலாண்ணே.
Okay okay. விலை எவ்வளோ சொல்கிறீங்க?
இவங்க விலை வந்து பார்த்தீங்கன்னா 66 ரூபா சொல்கிறேண்ணே. விலை அனுசரித்து கொடுத்துக்கலாண்ணே.
அனுசரித்து கொடுத்துக்கலாம். சரிங்க அண்ணா. இப்போ அடுத்ததாக இப்போ பார்த்த மாடு, இப்போ 2 ஜெர்சி மாடு பார்த்தோம்.
ஆமாண்ணே, கொஞ்சம் ஹெவி சைஸ்ண்ணே.
அவங்கள விட கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்காங்க. ஆமாம், இவங்களை பற்றி கொஞ்சம் சொல்கிறேன்னு.
ஆனால் இவங்க ரெண்டாவது ஈத்துனே.
சரிங்க.
பல் வந்து ஒரு பக்கம் விழுந்து முளைஞ்சி வருவாங்கண்ணே.
ஆ
இவங்க மேய்ச்சல் முறையில் இருந்த மாடுண்ணே.
சரிங்கண்ணே.
அவங்கக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா தலையத்துக்கு 16-17 லிட்டர் வரைக்கும் வந்திருக்காங்கண்ணே.
ஆ
இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இதை கண்ணு போட கால அவகாசம் ஒரு 20 நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும்.
சரிங்கண்ணே.
மாடு நல்லா ஒரு ஹியூஜ் சைஸு.
ம் ம்.
முகமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டை முகம் தானே இவங்களுக்கும்.
சரிங்கண்ணே.
தலையடி நல்லா இருக்கும், சுத்தமாக இருக்கும் மாடு.
ம் ம் ம்.
இன்னும் நம்ம இவங்களுக்கு கவுரு அந்த மாதிரி எதுவும் மாற்றலைண்ணே.
ஆமாம் ஆமாங்கண்ணே.
யாராவது வாங்கினாங்கன்னா வாங்கினதுக்கப்புறம் கயிறு மாற்றி தும்பு திருகாணி எல்லாமே போட்டு புதுசாகவே மாற்றி கொடுத்துடலாம்.
ம் ம் ம்.
அந்த கவரே பாருங்கள், அதாவது இந்த மாதிரி தான் வந்ததே.
சரிங்கண்ணே.
ரொம்ப சாதுவான குணம்ண்ணே மாடு, ரொம்ப சாதுவான குணம்.
ம் ம் ம்.
யார் வேணால் பிரிச்சுக்கலாண்ணே, யார் வேணால் பிரிச்சுக்கலாம்.
சரிங்கண்ணே. ம்
மேயறதுக்கு போகிறது வர்றதுக்கு எல்லாத்துக்கும் நல்ல மாடுண்ணே.
ம் ம்.
16 லிட்டர் உத்தரவாதண்ணே.
ஓ ஆ
இவங்களோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 71 சொல்கிறோண்ணே.
சரிங்க, அனுசரித்து கொடுத்துருவோம்.
விலை அனுசரித்து கொடுத்துக்கலாண்ணே.
சரிங்கண்ணே. சரி.
நல்ல பெருமாடாக இருக்கணும், ஒரு 2-3 மாடு வச்சுருக்கிற இடத்துல ஒரு மாடாக இருக்கணும்னு சொல்லிட்டு நினச்சாங்கன்னா இந்த மாடை கண்டிப்பாக வந்து தேர்வு பண்ணலாண்ணே.
ம். சரிங்க.
ரொம்ப நல்ல மாடுண்ணே.
ம் ம்
அது ஜெர்சியில் எல்லாமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா குழந்த மாதிரி தான் இருக்கும்.
ம் ம்.
ஜெர்சி ஹெச்எஃப் ரெண்டுமே கொஞ்சம் கிராஸ் ப்ரீடில் போகும்போது தான் கொஞ்சம் கூச்சம் இருக்கும், இந்த ஓடுறது அந்த மாதிரிலாம் இருக்குண்ணே.
சரிங்க. ம் ம்.
இவங்களை பொறுத்த வரைக்கும் 95% வந்து எந்த விதமான பிரச்சனையும் இருக்காதுண்ணே.
ஆ
நான் தெளிவாக ஒரு விஷயந்தான் சொன்னேன், ஒரு 1000 ரூபாய் போட்டுடுங்க. அடுத்து வந்து கேட்குறவங்களுக்கு வந்து நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. நம்ம கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 59. நம்ம ஏன்னா நம்ம வீட்டில் பிறந்த கண்ணுண்ணே அது, அது பல்லே படலை, சூப்பராக வளர்த்து வச்சுருந்தாங்க. இப்போ போயிருக்க நண்பரும் நல்ல அருமையான ஒரு இடம்ண்ணே. ஃபேன்லாம் போட்டு ஷெட்லாம் வந்து பார்த்திங்கன்னா பக்கா குவாலிட்டியில் இருக்குண்ணே. திங்கக்கிழமை அன்னைக்கு வாங்க, கரெக்டாக இருக்கணும். இந்த மாதிரி நான் பார்த்து எடுத்துகிட்டு வர சொல்லிடுறேண்ணே. ஏன்னா பல்லு மேலே கேட்டால் மட்டும்தானே எடுக்கிறோம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா பல்லு மேலே இருக்கிற மாடுகள் வந்து காசு அதிகமாக இருக்கிறது பிரச்சனை இல்லைண்ணே. இப்போ பால் உத்தரவாதமே கொடுக்க முடியாது. இப்போ போயிட்டா என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா 8 லிட்டர் வந்தது, 7 லிட்டர் வந்தது, 10 லிட்டர் வரும்னு நினச்சினா தலைச்செழுத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேரண்டி கொடுக்க முடியாது. பால் நல்லா வரும்ன்ற ஒரு நம்பிக்கையை தான் நம்ம எப்பயுமே பண்ணலான்னு. ஆனால் 10 கண்ணுக்கு பொருள், அந்த கண்ணுக்கு சரியான முறையில்
நெருக்கமாக இருந்தால் கொஞ்சம் வாங்கிட்டு
இது இன்னும் ஒரு 20 நாள் ஆகுண்ணே. ஆஹா, மடி வச்ச மாடுங்கண்ணே. எப்பயுமே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த கன்று போட்ட மாடுங்களை பொறுத்த வரைக்கும் 2-3 நாள்லேயே மடி வச்சிடும். டக்கு டக்குன்னு மடி வச்சு மாடு வந்து கன்று போட்டுவிடனே. நம்ம சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். டெம்பரேச்சர் மிஷின் வைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா மாட்டில் ஏதாவது மாற்றம் இருந்துச்சுன்னா போச்சுன்னா நம்ம உடனடியாக தெரிஞ்சிடும். இந்த மாதிரி கோமியத்தை பார்க்கறது, சாணி வந்து கழிச்சலாக போடும் இல்லைங்களா, அந்த மாதிரி கழிச்சலாக போட்டுச்சுன்னா ஏதாவது செரிமான கோளாறாக இருக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம பார்த்துக்கணும். அதே மாதிரி கன்று போட்டால் அந்த கோதுமை தவிட தோரணை, கொஞ்சமாக கடல புண்ணாக்கு, இது மட்டுமே வந்து ஒரு 15 நாள் வரைக்கும் கொடுத்துட்டு பற்றி இது மாதிரி கொடுத்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம எந்த முறை வேணாலும் மாற்றிக்கலாம். சில பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கம்பு வெல்லமும் இடித்து வச்சிடுறாங்க.
அந்த அந்த காலத்தில் நாட்டு மாடு வச்சு.
அந்த காலத்து முறைன்றதுனால வச்சிடுறாங்க. பட் இன்றைய காலம் எல்லாம் வந்து காலம் மாறிடுச்சு. நம்ம கம்பு எள்ளும் கொடுத்தாலே வந்து இது வெல்லமும் கொடுத்தாலே மாடு வந்து மந்தம் உக்காந்துருதுங்க. அதனால் சின்ன சின்ன விஷயங்கள் அதை மட்டும் பாருங்கள். இந்த எக்ஸாபர்னு உறுப்பு மருந்து ஒன்று இருக்கும். இப்போ 2 மாடு கன்று போடுற மாதிரி இருக்குது, வீட்டு மாடு ஒன்று போடுற மாதிரி இருக்குங்களா? நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா 2 பாட்டில் வாங்கிக்கோங்க. இது கன்று போட்ட உடனே தண்ணியில் கலந்து சும்மா ஒரு டப்பா கோதுமை தவிடு போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் வெல்லம் வச்சு கன்று போட்ட உடனே கொடுத்துருங்க. ஒரு முக்கால் அண்ணா கூடையை கொடுத்துட்டிங்கன்னா உறுப்பு வந்து உள்ளே வந்து நிற்காமல் வெளியில் வந்துடும். அதாவது ஒரு சின்ன பிசுறு கூட உள்ளே நிற்காதுங்க.
சரிங்கண்ணா.
அது நிற்காமல் வர்றதுக்கு இது கொஞ்சம் பார்த்தணும். 140 ரூபாய் என்னமோனே எக்ஸாப்பர்.
என்னண்ணா அது பேர்?
அது நம்ம உறுப்பு மருந்துன்னு நீங்கள் வந்து மெடிக்கலில் கேட்டாலே கொடுத்துருவாங்கன்னா, நான் சொன்னேன்னு சொல்லுங்கள், ஒரு 10% டிஸ்கவுண்ட்டும் கொடுப்பாங்க.
சரிண்ணா. சரிங்கண்ணா.
நீங்கள் அருணா மெடிக்கல் இருக்குது இல்லைங்களா, அங்கே போயிடுங்க.
ஆமாண்ணா.
நான் அனுப்பினேன்னு சொல்லுங்கள். செனமாடு ஊரு போடுறதுக்கு வந்து அண்ணன் மருந்து கொடுக்க சொன்னாருன்னு சொல்லுங்கள், எனக்குன்னே சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து 10 to 15% வந்து டிஸ்கவுண்ட்டும் கொடுப்பாங்க. போகும்போது அது 2 வாங்கிட்டு போயிடுங்க.
சரிங்கண்ணா.
அண்ணா, அடுத்ததாக இன்னொரு செவலை இருக்காங்க.
ஆமாங்க, ரெட் அண்ட் ஜெர்சிண்ணே, நல்ல டாப் குவாலிட்டியான மாடு, 4 பல்லுண்ணே, சுழி தவறு எதுவும் இல்லைண்ணே.
இவங்களை பற்றி சொல்கிறீங்கண்ணே. சரிங்க. ம். சரிங்க. ம் ம்.
அவர் நண்பர் வாங்கிட்டாருங்க, இது வாங்கிட்டாருங்க.
ஓ, வாங்கிட்டாருங்களா? ஆஹா, சரிங்க.
54,000 ரூபா நான் கொடுத்தது.
ஆஹா, 54,000 கொடுத்துருக்கீங்க.
54,000த்துக்கு கொடுத்ததுன்னு.
ம் ம்.
பால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12லேருந்து 13 லிட்டர் வரைக்கும் வரும்ண்ணே.
ம். ஆஹா,
நண்பர்கிட்ட ஒரு 10 லிட்டர் கணக்கு வச்சுக்க சொல்லியிருக்கேனே.
சரிங்கண்ணே.
நல்ல குவாலிட்டி, நல்ல அழகு லட்சணமான முகம், ஜான் முகம் தானே.
ம் ம் ம்.
மாடு நல்ல எடுப்பான மாடுண்ணே.
சரிங்கண்ணே.
அதாவது என்ன சொல்கிறது, இந்த 4 பல்ல இந்த மாதிரி இருக்குன்னா நல்லா வளர்த்தோன்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா அடுத்த கண்ணுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 15 லிட்டர் சர்வ சாதாரணமாக வரும்ண்ணே.
ம். சரிங்கண்ணே.
சர்வசாதாரணமாக வரும். மாடு நல்ல குவாலிட்டி, மேய்ச்சல் முறைக்கு எல்லாத்துக்குமே சேர்ந்த நல்ல மாடுண்ணே.
சரிங்கண்ணே. ம்
இவங்களும் அதே மாதிரி ஒரு லேடிஸ் கையில் மட்டும் இருந்துட்டாங்க.
ம் ம்.
பட் அவங்களுக்கு இருந்த மாதிரியான கூச்சம் இதில் இல்லைண்ணே.
ஆ,
ஓரளவுக்கு நம்மளை தொட்டு தடவை நீ வரதுக்கு எல்லாத்துக்குமே விடுனே.
சரிங்க.
இன்னொரு 4-5 நாளில் கன்று போட்டுடுவாங்கண்ணே. அவங்க வாங்கியிருக்காங்க, மணலூர்பேட்டையிலேருந்து வந்திருக்காங்கண்ணே.
ம் ம். ஆ, சரிங்க. சூப்பருங்க.
அவங்க ஊருக்கு போகுதுண்ணே.
ம் ம்.
நல்லபடியாக பார்த்துக்கோங்கண்ணே.
சரிங்கண்ணா.
நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்களை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக பண்ணுறேண்ணா.
உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்கள்.
சரிங்கண்ணா.
சப்போஸ் நான் கால் பிக் பண்ணலன்னா எனக்கு மெசேஜ் போடுங்க, நான் உங்களுக்கு பண்ணிடுறேன்.
ஓகேண்ணா. சரிங்கண்ணா.
தம்பிங்களோட நம்பர் கொடுத்துருப்பேன், வாங்கிக்கோங்க.
ஆ சரிங்கண்ணா.
உங்களுக்கு எந்த தகவலாக இருந்தாலும் எப்போயா இருந்தாலும் கேளுங்க, அவங்க சொல்லுவாங்கண்ணே.
சரிங்கண்ணா.
காலையில் ஒரு 9 மணிக்கு மேலே ஃப்ரீ ஆகிடுவாங்க.
சரி, ஓகேண்ணா.
மாடு அதிகமாக இருக்கிறதுனால தீவனம்லாம் வச்சுட்டு அவங்க வந்து ஃப்ரீ ஆகிறதுக்கு 9 மணி ஆகிடுங்க.
ஓகேண்ணா.
அதுக்கு மேலே நீங்கள் கால் பண்ணிங்கன்னா எந்த விளக்கமாக இருந்தாலும் கொடுப்பாங்க.
சரிங்கண்ணா.
ராத்திரி நேரத்தில் கொஞ்சம் எந்திரிச்சு பார்த்துக்கோங்க.
கண்டிப்பாக பார்க்குறேண்ணா.
ஏன்னா இது தலையீத்துன்றதுனால
அண்ணா, நான் படுக்கிறதே 12 மணி 1 மணி கூட ஆகிடுண்ணா. நைட்டில் நான் மாட்டுக்கிட்டு தானே இருக்கேன் மேக்ஸிமம்.
ஒரு 2 தடவை வந்து நீங்கள் சும்மா ஒரு ஜஸ்ட் நோ பார்த்துட்டு போயிட்டோன்னு சொல்லிட்டு சொன்னால் நமக்கு அதுக்கான ஒரு திருப்தியாக போய் படுக்கலாம்.
சரிங்க. சரிங்கண்ணா.
உள்ளே எப்போ கன்று போடுவாங்கன்ற அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்காதுண்ணே.
ஓகேண்ணா. சரிங்கண்ணா.
ஒரு 5-6 கண்ணுக்கு மாற்ற, 10 கண்ணுக்குன்னு சொல்லுவாங்கண்ணே. ஒரு 5-6 கண்ணுக்கு நீங்கள் மாற்ற வேண்டிய வேலையே கிடையாது.
கண்டிப்பாண்ணா.
ரொம்ப தரமான மாடு.
சரிங்க.
உண்மையாக காலையில் வந்து இவருக்கு கொடுத்தது வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். நான் அண்ணன் வந்து நம்மளோட வீடியோ வந்து தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்காரு.
ஏற்கனவே மாடும் வாங்கியிருக்காங்க. இப்போ வந்து திரும்ப வந்து வாங்குறாங்கண்ணே. நீங்கள் தான் சொல்லணுன்னா சொல்லிவிடுங்க.
அண்ணா வணக்கம், உங்கள் பேருங்கண்ணே?
வணக்கண்ணா. மணிகண்டன் என் பேர். நான் மணலூர்பேட்டிலேருந்து வந்திருக்கேண்ணா.
என்ன ஊரில் வந்திருக்கீங்க? சரிங்க, thirukkovilur பக்கம் தான் இல்லைங்களா?
ஆமாம், thirukkovilur பக்கம் தானே.
சரிங்கண்ணே.
அண்ணன் வந்து எப்பயுமே கரெக்டாக சொல்லுவார்.
ம் ம்
இப்பயும் கரெக்டாக சொல்லி மாடு கொடுத்துருக்காரு.
சரிங்க.
சரி.
ஏற்கனவே மாடு வாங்கினதா சொன்னீங்க. என்ன எவ்வளோ விலையில் வாங்கினீங்க?
அப்போ நான் 47,000க்கு மாடு வாங்கினேண்ணா.
எத்தனை லிட்டர் பால் கறக்குன்னு சொன்னாங்க?
அது வந்து ஒரு 10 லிட்டர் சொன்னாருண்ணா.
ஒரு நாளைக்கு?
ஆமாண்ணா, 10 லிட்டர் தாண்டி தான் கறந்துச்சுண்ணா.
சரிங்க. தாண்டி தான் கறந்துச்சு.
ஆமாண்ணா.
ஆ சரிங்க சரிங்க.
மாடு நான் வாங்கியிருக்கேன், நல்லா தானே இருக்கும்.
மாடோட விலைலாம் எப்படி இருக்குங்க?
கரெக்டாக இருக்குண்ணா.
ஆ, இந்த மாட்டுக்கு நீங்கள் வாங்கின விலை கொடுக்கலாமா?
கண்டிப்பாக கொடுக்கலாண்ணா.
எவ்வளோ வாங்கிக்கிறது? 50?
57 சொன்னாருண்ணா, 54 சொல்லியிருக்காருண்ணா.
ஆ சரிங்க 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 சரிங்க.
சரிங்க,
ஓட்டிட்டு நன்றிங்க.
ஓகே.
அடுத்ததாக செவலையில் ஒரு மாடு எடுத்துன்னு வந்திருக்கீங்க, இவங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆமாம், தலையீத்து தானே.
தலையத்துங்களா அப்படிங்க? ஆஹா
2 பல்லு முடிஞ்சு 4வது பல்லு ஆரம்பிச்சிட்டாங்கண்ணே.
ஆஹா.
மாடு சுழி சுத்தமான மாடு.
ம்
கன்று போட வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் கால அவகாசம் பிடிப்பாங்கண்ணே.
சரிங்கண்ணே.
ஒரு சின்ன பட்ஜெட் மாடுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆஹா.
மாடு நல்லா மேய்ச்சல் முறையில் ஒரே இடத்துல நான் கண்ணுட்டியாக கொடுத்தது தானே இது.
ஓ, நீங்கள் கொடுத்தது தான்.
நம்ம கொடுத்த கன்று தான்.
ஆஹா.
நாங்கள் நல்லா தான் இருந்து வளர்த்துட்டு இருந்தோம்.
ம்.
அங்கே போயிட்டு ஒரே லேடிஸ் கையில் மட்டும்தானே இப்போ பார்த்தா மிரள்றாங்கண்ணே. கொஞ்சம் ஆமாண்ணே, கொஞ்சம் மிரள்றாங்க.
ஓகே, லேடிஸ் மட்டும் வளர்த்துட்டாங்க இல்லைங்களா? ஆஹா. ம்.
அதனால தான் நான் கிட்ட போய் தடவி கொடுக்கல. கூச்சம் கொஞ்சம் இருக்குண்ணே.
ஆஹா, சரிங்கண்ணே.
அது நாளடைவில் ஒரு 2-3 நாளில் கொஞ்சம் சரியாயிடுண்ணே. இடத்துக்கு கொஞ்சம் அடாப்ட் ஆச்சுன்னா கொஞ்சம் சரியாயிடும்.
ம் ம்.
பால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7லேருந்து 8, 8.5 லிட்டர் வரைக்கும் வரும்ண்ணே.
ஒரு நாளைக்கு சொல்கிறீங்களா?
ஒரு நாளைக்கு ஒரு 7 லிட்டர் இருந்தது சராசரியாக வந்துடும்ண்ணே.
சரிங்கண்ணே.
இவங்களுக்கு வந்து விலை வந்து பார்த்திங்கன்னா 47 ரூபா சொல்கிறோண்ணே.
சரிங்க.
விலை வந்து அனுசரித்து கொடுத்துக்கலாண்ணே.
47 ரூபா சொல்லி அனுசரித்து கொடுத்துக்கலாம்.
ஆமாண்ணே.
சரிங்க சரி.
கழுவி கட்டுறாமல் அந்த மாதிரி கழுவி மாடுங்களை வந்து பழக்கம் பண்ணியிருந்தாங்கனாலே மாடு இந்த அளவு கூச்சம் இல்லாமல் வந்திருக்காதுண்ணே.
ஆம்.
எதுவுமே பண்ணல, மேய்க்கிறது கொண்டு வந்து கட்டுறதுன்றத மாதிரி மட்டும்தான் வச்சுட்டு இருந்துட்டாங்க.
ஆஹா.
மேலே தடவி கொடுத்து ஏதாவது பண்ணியிருந்தால் மாடு கொஞ்சம் இதுவாக இருந்திருக்கும்.
ம் ம் ம்.
எதுவுமே பண்ணலண்ணே. இன்றைக்கி நம்மக்கிட்ட வந்து தானே கழுவி இருக்கும்.
ஆஹா, சரிங்க சரிங்க. அண்ணா அடுத்தா இன்னொரு கன்று இருக்குங்க, இவங்களை பற்றி சொல்லுங்க.
ஆனால் நல்ல வளமான கன்று யாராவது 5 மாதம் சினையில் கன்று வளர்க்கணும்னு சொல்லிட்டு விருப்பம் இருந்ததுன்னா இந்த கன்று வந்து நம்ம பார்க்கலாண்ணே.
ஆஹா. சரிங்க சரிங்க.
பல்லு வந்து 4 பல்லுண்ணே. சினைக்கு உத்தரவாதண்ணே.
ம்.
கன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம எங்கள் சொந்த அண்ணங்கிட்ட தான் இருந்ததுண்ணே.
சரிங்க.
நம்ம ஸ்கூலில் இருந்தது.
ம் ம்.
அது என்னென்னா பழக்கிறவர் கொஞ்சம் அடித்து வளர்த்துட்டாருண்ணே.
ஆஹா.
கொஞ்சம் பயத்தில் இருந்தது.
ம்.
இப்போ தான் நம்ம இந்த இடத்துக்கு கொண்டு வந்து நம்ம கொஞ்சமாக பழக்கம் பண்ணிகிட்ருக்கோண்ணே.
சரிங்க.
நல்ல பெரிய மாடாக வரும்ண்ணே.
ம் ம் ம்
நல்ல பெரிய சைஸில் வரும். நம்மக்கிட்டே வந்து இருந்ததுன்னு பார்த்திங்கன்னா எப்படி பார்த்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 13 லிட்டர் வரைக்கும் கறக்கக்கூடிய அளவில் இருக்குண்ணே.
ம்.
மாடு நல்ல பெரிய மாடு. ஒரு கன்று போட்ட மாடு என்ன சைஸ் இருக்குமோ அந்த சைஸில் இருக்குண்ணே.
சரிங்கண்ணே.
யாராவது கன்று வளர்க்கணும்னு ஆசைப்பட்டு விருப்பப்பட்டு இல்லை வாங்கி நம்ம கன்று வளர்த்து திரும்ப மறு விற்பனை செய்யணும், அந்த பருவத்துக்கு வரும்போது செய்யணுன்றவங்க வந்து தாராளமாக இந்த கன்று எடுக்கலாண்ணே.
ம். சரிங்க. ம் ம்.
சுழி தப்பு எதுவுமே கிடையாது.
சரிங்க.
ஒரு சின்ன விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா இதை சரியான பராமரிப்பு இவ்வளோ பயன்படுத்தியே வச்சுட்டு இருந்துட்டாங்க.
ம் ம்.
கொஞ்சம் வாங்கிட்டு போகிறவங்க வந்து கொஞ்சம் தடவி கொடுத்து அவங்கக்கிட்ட கொஞ்சம் அன்பாக இருந்தாங்கன்னா மாறிடுவாங்கண்ணே.
கொஞ்சம் அன்பாக பழகணும். ம் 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 ம்.
100% மாறிடுவாங்க. ஏன்னா ஜெர்சி கன்று இருக்காங்க, மாறிடுவாங்க. வளர்த்தாலும் ஒரு தரமான பொருள் வந்து வளர்த்தோன்ற ஒரு திருப்தி இருக்குண்ணே.
சரிங்க சரிங்க.
அதனால் அந்த மாதிரி வேணும்னா வந்து நம்மக்கிட்ட வந்து தொடர்பு கொள்ள சொல்லுங்கண்ணே.
எவ்வளோ விலைங்கண்ணே?
35 ரூபா சொல்கிறோண்ணே.
35,000 ரூபா.
ஆமாண்ணே.
இப்போ இவ்வளோ பெரிய கன்று, சென கன்று 35 ரூபா கொடுக்குறீங்களா?
5 ரூபா. ஆமாம், 5 மாதம் செனண்ணே.
ஆ ஆ.
கன்ஃபார்மாக 5 மாதம் செனை.
ம்
முந்தா நேற்று தான் வந்து செக் பண்ணதுண்ணே.
ம் ம்.
அன்றைக்கி தான் வந்து ஓட்டிகிட்டு வந்து ஆக்சுவலி இங்கே தான் நம்ம இங்கே இருக்கு இல்லைங்களா, நம்ம கல் போடுறோம் இல்லைங்களா, அங்கே தான் நான் கட்டியிருந்தது.
ஆமாண்ணே. ஆஹா.
கொடுத்தரலான்னு ஒரு முடிவுக்கு வந்தவுடனே நம்ம கூட்டிகிட்டு வந்து அன்றைக்கே டாக்டர் வர வச்சு செக் பண்ணியாச்சுங்கண்ணே.
ம் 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 ம்.
செனைக்கெல்லாம் உத்தரவாதண்ணே.
சரிங்க.
நல்ல மாடுண்ணே.
ம்.
யாராவது வேணும்னா 24 மணி நேரம் மேய்வாங்கண்ணே.
சரிங்க சரிங்க.
இதுக்கே இதில் வந்து பார்த்தீங்கன்னா தீவனமே கிடையாதுங்க.
ம் ம்
இப்போ 2 நாளாக தான் வந்து நம்ம மாடுங்க வீணாக்கக்கூடிய தீவனங்கள், கடைசியாக நிற்கக்கூடிய தீவனங்களை சாப்பிட்டு தாங்க வளர்த்துட்ருக்காங்க.
ம் ம். அடுத்ததாக ஒரு நல்ல கலர்னு சொல்லுவாங்க.
ம்.
எதுனா புளிசார கலர்னு சம்திங் ஏதாவது சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாண்ணே, ஜெர்சி டைப்ண்ணே, புளிசாரண்ணே.
ஆ.
உங்க கன்று போட்டு 4 நாள் ஆகுதுண்ணே.
சரிங்கண்ணே.
இப்போ காலையில் வந்து பார்த்தீங்கன்னா பால் ஒரு 7 லிட்டர் பக்கம் வராங்கண்ணே.
ம் ம்.
சாயங்காலத்தில் ஒரு 5 லிட்டரு 12 லிட்டரு வராங்கண்ணே.
சரிங்க.
15 லிட்டரு கண்டிப்பாக வருவாங்க இந்த மாடு.
ஆ ஆ.
நல்ல ஒரு அழகு லட்சணமான மாடுண்ணே. பல்லு 6 பல்லுண்ணே.
ம். சரிங்க.
ரெண்டாவது ஈத்து.
ம் ம்.
13 லிட்டரு உத்தரவாதமாக வச்சுக்கலாண்ணே.
சரிங்கண்ணே.
மாடு மேய்ச்சலுக்காக இருந்தாலும் சரிண்ணே, எல்லாத்துக்குமே வந்து ஏற்ற ஒரு ஆப்டான ஒரு நல்ல மாடுண்ணே.
ம் ம் ம்
இங்கேயே பில்லு தான் தேடுவாங்க.
ம். ஆமாங்க, பிள்ளை தேடி தான் போயிட்டுருக்காங்க. சரிங்க. எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
நல்ல மேய்ச்சல் முறையில் இருந்த மாடுண்ணே. இவங்க விலை வந்து 63 ரூபா சொல்கிறேண்ணே.
ஆ. சரிங்க.
அனுசரித்து கொடுத்துக்கலாம். ஆனால் 15 லிட்டரு கண்டிப்பாக வருவாங்கண்ணே.
ஆஹா. 15 லிட்டர் கண்டிப்பாக வருவாங்க.
கண்டிப்பாக வருவாங்கண்ணே.
சரிங்க சரிங்க. கறவை கதை காலை அணைக்கணுமா?
எதுவுமே தேவையில்லைண்ணே.
சரிங்க.
குழந்த மாதிரிண்ணே இவங்க.
ஆஹா.
குழந்த மாதிரி மாடில் ரொம்ப நல்ல மாடுண்ணே. நல்ல ஒரு அழகு லட்சணமான மாடு.
ஆஹா. ம் ம்
இந்த வெள்ளை கொம்பில் வந்த மாடுண்ணே.
ம் ம்.
பாருங்கள், நல்ல நீட்டு போக்கான மாடுண்ணே.
ஆமாம் ஆமாம். சரிங்க. பல்லு எத்தனை பல்லு சொன்னீங்க?
பல் 6 பல்லுண்ணே.
சரிங்க சார்.
6 பல் ரெண்டாவது ஈத்துண்ணே.
ம் ம். அண்ணா இவங்களை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்கண்ணே.
அண்ணே உங்கள் ரெண்டாவது ஈத்துண்ணே.
சரிங்க. ரெண்டாம் ஏற்று சென மாடு, சென மாடு இல்லை கண்ணு மாடு?
நேற்று இல்லைண்ணே, நேற்று மாடு தான். நேற்று மதியானம் கன்று போட்டாங்கண்ணே. காலை கன்று போட்டிருக்காங்க.
ஆஹா.
பால் வந்து 12 லிட்டரு வருவாங்கண்ணே.
சரிங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா சுழி தவறு இருக்குண்ணே.
ஆஹா. சுழி தவறு இருக்குங்க.
ஆமாண்ணே. நெத்தியில் வந்து 2 சுழிண்ணே.
ம். சரிங்க.
நம்ம சொல்லியே சொல்லிடலாம்.
ம் ம்
முதுகுலலாம் ஸ்தானத்தில் தான் இருக்குது.
ம் ம்.
நெத்தியில் 2 சுழி இருக்குண்ணே.
சரிங்க
பால் வந்து ஒரு 12 லிட்டரு பக்கம் வருண்ணே.
சரிங்க.
10 லிட்டரு உத்தரவாதமாக கறக்கும்.
ஆஹா.
12 லிட்டரு கேரண்டிண்ணே.
சரிங்க.
மாடு வந்து நல்ல மேய்ச்சல் முறையில் இருக்கிற மாடு.
ஆஹா.
ஒரு வீட்டு தேவைக்கு மாடு வந்து வேணும், சிம்பிளாக வச்சாலும் நல்லா கறக்கக்கூடிய மாடு வேணும்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல தங்கமான மாடுண்ணே.
ம். சரிங்கண்ணே.
இது ஒன்று தான் இருக்கலான்னு சொன்னால் எடுத்துக்கலாண்ணே.
ம் ம்
கன்றுக்கு வந்து எந்த சுழி தவறும் கிடையாது.
ம்.
கண்ணு காலை கண்ணுண்ணே.
சரிங்க.
மாடு ரொம்ப பொறுமையான மாடுண்ணே.
ம் ம்.
கண்ணுக்குட்டிக்கிட்ட ஓடணுன்றதுல அந்த எண்ணம் மட்டும்தான் இருக்குது.
ஆஹா.
ம். சரி, விலை எவ்வளோ சொல்கிறீங்க?
அண்ணா இது விலை 47 ரூபா சொல்கிறேண்ணே. அனுசரித்து கொடுத்துக்கலாண்ணே.
அனுசரித்து கொடுத்துக்கலாம். சரிங்க சார். சரிங்க அண்ணா, இவங்களை பற்றி சொல்கிறீங்கண்ணே.
அண்ணா ஒரு 4 பல்லுண்ணே, தலையீத்து மாடுண்ணே, காளைக்கன்று போட்டிருக்காங்க.
சரிங்க. ம் ம். தலையத்து 4 பல்லு, கலகணம் போட்டிருக்காங்க.
ஆமாண்ணே, காளைக்கன்று போட்டிருக்காங்க. சுழி தப்பு எதுவும் கிடையாதுண்ணே.
சரிங்க.
மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா மேய்ச்சல் முறையில் நல்லா இருக்குண்ணே.
சரிங்க.
சிம்பிளான வேலையில் இருக்கக்கூடிய மாடுண்ணே.
ஆஹா.
உறுப்பு வந்து நின்றுடுச்சுண்ணே, இவங்களுக்கு உள்ளே வந்து நின்றுடுச்சு, அதையும் சொல்லிடலாம்.
சரிங்க. ம். சரிங்க.
மருந்தெல்லாம் போட்டு எல்லாத்தையுமே கிளியர் பண்ணியாச்சுங்க.
எல்லாம் கிளியர் இப்போ கிளியர் பண்ணியாச்சு இல்லைங்களா?
இப்போ கிளியர் பண்ணியாச்சுண்ணே, எந்த பிரச்சனையும் இல்லை.
சரிங்க.
இப்போ மாட்டில் எந்த பிரச்சனையும் கிடையாதுண்ணே.
ஆஹா.
இதுக்கு விலை வந்து பார்த்தீங்கன்னா 36 ரூபா சொல்கிறேண்ணே.
சரிங்க.
விலை அனுசரித்து கொடுத்துக்கலாம். பால் வந்து இப்போ ஒரு 7 லிட்டரு கறக்குண்ணே.
பால்
இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 லிட்டரு நம்மக்கிட்ட இருக்காங்கண்ணே.
ஒரு நாளைக்கு. சரிங்க.
ஆமாண்ணே, ஏன்னா கன்று போட்டும் இப்போ வந்து ஒரு 10 நாளுக்குள்ளே தானே ஆகுது.
ம் ம்.
உறுப்பை நம்ம என்ன தான் உள்ளே நின்னதுக்கப்புறம் கை விட்டு எடுத்தாலும் அதனுடைய அந்த கழிவு வந்து உள்ளே இருக்குண்ணே.
ம். சரிங்க.
அது மொத்தமாக ரிலீஸ் ஆகும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா பால் எடுக்கணும்.
ம் ம்.
இப்போ மாடு நல்லா தெளிவாக இருக்குது.
சரிங்க.
அது ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் உடஞ்சிது.
ம்.
அது போன வீடியோ வந்து எடுக்கும்போது சினையாக இருந்தாங்கண்ணே.
சரிங்கண்ணே.
நீங்கள் போனதுக்கப்புறம் வந்தாங்க.
ம்.
நம்மக்கிட்ட வந்து இந்த மழை சீசனில் தான் போட்டாங்க, கன்று போட்டாங்க.
சரிங்க.
உறுப்பு வரலண்ணே, சுத்தமாகவே வரல.
ம் ம். ஆஹா.
ஏன்னா அது மாதிரி இருக்கிற உண்மையை சொல்லியாச்சுண்ணே.
ம் ம்
ஃபால்ட் எதுவும் கிடையாது. விருப்பம் இருந்து ஒரு வீட்டு தேவை, குழந்தை பாலுக்கு அந்த மாதிரி ஏதாவது தேவைப்படுதுன்னா வந்து மாடு வந்து பார்த்து எடுத்துக்கலாண்ணே.
ம் ம்.
36 ரூபா சொல்கிறோம், விலையை நம்ம அனுசரித்து கொடுத்துக்கலாண்ணே. கண்ணு காலை கண்ணுண்ணே.
அனுசரித்து கொடுத்துருவோம். சரிங்க சரிங்க. உங்களுடைய தொடர்பு எண் சொல்கிறேங்கண்ணே.
என்ன 6380012158ண்ணே.
சரிங்க. சரிங்க. ம். சரிங்க. இதில் WhatsApp இருக்குங்க.
தம்பி ஆமாம் இருக்குண்ணே.
சரிங்க.
தம்பிங்களோட நம்பரும் சொல்லிவிடுவாங்கண்ணே.
ஆ சரி, நம்ம டிஸ்பிளே பண்ணிடலாண்ணே.
ஆ சரிங்கண்ணே,
அண்ணா நன்றிங்கண்ணே, ரொம்ப நன்றிங்கண்ணே.
நன்றிண்ணே.
நன்றி.